திரும்பி கூட அந்த பத்திரிகை ஊடக நண்பர்களை பார்க்காம Vijay தனி விமானத்துல ஏறி போய் சென்னையில இறங்குறாரு. 100 ஏக்கர், 200 ஏக்கர், 500 ஏக்கர் பரப்பளவுல பொது இடங்கள்ல ஏற்கனவே 2 மாநாடு நடத்துனீங்க, எந்த உயிர் சேதம் இல்லை. மாநாட்டுக்கு வந்த உங்க தொண்டர்கள் 6 பேர் இறந்திருக்காங்க. அதே மாதிரி 3 பேர் ரெண்டாவது மதுரை மாநாட்டுல 3 பேர் இறந்திருக்காங்க. இந்த 6 பேர் வீட்டுக்கும் இரங்கல் சொல்ல போகல, இந்த 3 பேர் வீட்டுக்கும் இரங்கல் சொல்ல போகல. இப்ப இறந்துட்டாங்க. பத்திரிகையாளர்கள் வளைத்து ஓடி துரத்தி போய் திருச்சி விமான நிலையத்துல, நீங்க விமான நிலையத்துல இப்ப சென்னைக்கு போக வந்திருக்கிறீங்க, இந்த நேரத்துல கிட்டத்தட்ட 30 பேர் இறந்திருக்கிறாங்க. இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க, இதற்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேக்குறாங்க. திரும்பி கூட அந்த பத்திரிகை ஊடக நண்பர்களை பார்க்காம Vijay தனி விமானத்துல ஏறி போய் சென்னையில இறங்குறாரு. அங்க விமான ஊழியர்கள் அவரோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, அவர் செல்ஃபி எடுத்துக்கிறாரு. இதெல்லாம் ஏற்புடையதா? ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறீங்க. காவல்துறை நீதிமன்றங்கள் போட்ட உத்தரவுகளை மீறி உங்க தொண்டர்கள் நடந்து கொள்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் வரக்கூடாதுன்றாங்க. உங்க தொண்டர்கள் இங்க கரூர்ல நம்முடைய வெயிட்டை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டின் பல மாவட்ட, இப்ப சேலத்திலிருந்து 5000 பேர் போயிருக்காங்க. அங்க சேலத்தை சேர்ந்த ஒருவர் இந்த நெரிசல்ல இறந்திருக்கிறார். ஆக ஒரு இடத்துல பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டணும் அப்படின்ற ஒரே நோக்கத்திற்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டமாக இது இருக்குது என்று கள பத்திரிகை நண்பர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால இனி எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற சாலையோரங்களில் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா, வேலைக்கு போறவங்க, மருத்துவமனைக்கு போறவங்க, பள்ளிக்கு போறவங்க, கல்லூரிக்கு போறவங்க எல்லாருடைய அன்றாட அந்த வேலைகளை எல்லாம் பறித்து தடுக்கிற இந்த ரோட் ஷோக்களை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடை விதிக்கணும். இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய கோரிக்கை.